எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபத்துக்கு?
கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்தா விட்டு கொடுத்து போகணும் சார். இல்லைன்னா இது வந்து நிரந்தர பிரிவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்.
சுத்தம் எப்படின்னு சூப்பர்ல.
இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது தொழில புதுசா பண்ணணும்னாங்கன்னா அது பெரிய லெவலில் லாஸ் ஆயிடும் சார்.
அட கன்றாவியே.
பண வரவெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
உழைக்கலன்னு ஒன்னும் வருத்தப்படாதீங்க.
நான் வருத்தமே படல.
அவுட் ஆஃப் டுவெல் ராசிஸ் நம்பர் ஒன் ரிஷபம் தான். அடுத்த வருஷம் டாப்பா தான்.
பன்னெண்டுல டாப்பா தாங்கிறீங்க.
அவ்வளவு பெரிய கேங்ஸ்டரா?
உங்களுக்கு என்னமா கேள்வி ரிஷபம்?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல லவ் பண்ணலாமா?
ரொம்ப நுட்பமான கேள்விமா.
காதல் முதல்ல மோதல ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் தான் காய்க்கும், அப்புறம் பழுக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு ஏத்த மாதிரியான ஒரு காதலன் அவருக்கு அமைவார்.
இவர் ஒரு காதல் மண் நாலு தான் அப்படியே அமுக்காம இருக்கு.
நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
பாரியா புகழ்ச்சி பிடிக்காத ஆளு.
செல்வி, ரிஷபம் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல?
வார்த்தையில ரொம்ப கவனமா இருக்கணும்.
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
நல்லா இல்லனா என்ன பண்ண போற நீ? இவங்களே வார்த்தை விட்டு கெடுத்துக்காம இருந்தா போதும்.
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டேன்.
தெரிஞ்சே பேசுற நீ.
குட் திங் ஒண்ணே ஒண்ணு, குழந்தை இல்லாதவர்களுக்கு ஐவிஎஃப் முறையில ட்ரை பண்ணாலும் குழந்தை பிறக்கும். இல்ல இயற்கையா ட்ரை சீரியஸா பண்ணாலும் குழந்தை பிறக்கும் சார்.
கும்பராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்?
ஸ்கேம்ல மாட்டுறதுக்கான வாய்ப்பு.
ஸ்கேம்ல மாட்டுறதுக்கான வாய்ப்பு.
சார், திருமணமாகாத எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு இந்த வருஷம் திருமணம் முடிஞ்சிரும்.
இது நம்ம ஆட்டம், எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
கமிட்மெண்ட் எதுவும் கொடுக்க கூடாது. வாக்கு கொடுத்தாங்கன்னா நிறைவேற்ற முடியாது. இப்போதைக்கு வாக்கு கொடுக்காம இருக்கிறது உங்களுக்கு பெட்டரா இருக்கும்.
நம்ம வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
கும்பம் வந்து இந்த வருஷம் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அது லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி.
Is it?
Is it?
சாதி மறுப்பு திருமணம், மத மறுப்பு திருமணம், அது வந்து அவங்க கண்டிப்பா அந்த வருஷம் ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பா உறுதியா உண்டு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
எப்படி இருக்கும் மகரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
இது வரைக்கும் பேரண்ட் சப்போர்ட் இல்லாதவங்களுக்கு பேரண்ட் சப்போர்ட் நல்லா இருக்கும் சார்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கலாம்.
மகரம் எப்படி இருக்கும்? மகரம்
ஏழரை சனி முடியுது. Worst period is over.
சுடுதண்ணி பிடிச்சி மூஞ்சில் ஊத்திடுவேன், பேசாம இரு.
தொழில வந்து நல்ல ஒரு மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் அது எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில பெரும் பணம் ஈட்டுவாங்க இந்த வருஷம்.
காசு பணம் கொட்டு மணி மணி காசு பணம்.
வேலையில ஒரு அவமானம் ஏற்படும் சார், அது ஒண்ணுதான் மைனஸ்.
நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல முக்கியமான ராசி வந்து துலா ராசி தான்.
எப்படி சொல்றீங்க?
பன்னெண்டு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
துலாம் ராசி வந்து இதுவரையிலும் பார்த்தோம் அப்படின்னா நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஏதாவது ஒண்ணு திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இவனே ஒரு ப்ராப்ளம், இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
இந்த வருஷத்துல ரிஷபத்துக்கு அடுத்தது துலாம் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய போகுது. இவங்க ஆசைப்பட்டது எல்லாமே இந்த வருஷம் அடைய போறாங்க சார்.
நான் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டு சொல்லியோ, கவர்மெண்ட்டுக்கு கேட்டுருச்சு.
பன்னெண்டு neeya_naana பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, பன்னெண்டு வருஷமா நமக்கு ஒரு நல்ல நாள் வராதான்னு காத்திருக்க ஆளு.
நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா?
மேஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் மேஷத்திற்கு?
இந்த டைம்ல அவங்களுக்கு எதிரிகளை நிறைய சம்பாரிச்சுக்கோங்க. இது வரைக்கும் நண்பர்களா இருந்தவர்களே இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல விரோதியா மாறதுக்கான வாய்ப்பு உண்டு.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
தூக்கம் கெட்டு போகும். உடல்ல பாத பிரச்சனை வந்துச்சுனாவே அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வர போகுதுன்ற அவங்க ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
என்னடா நிறுத்துறது? இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால நிறுத்த முடியும்.
அவங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் விரயத்தை சந்திப்பாங்க.
அதனால இப்ப நீ என்ன சொல்ல வர?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
சார், மேஷ ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து டிப்ரெஷன் அதிகமா இருக்கும் சார்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
மிதுனத்திற்கு எப்படி இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
சார், திட்டம் எல்லாமே தவறாகும் சார். உங்களுடைய பிளானிங் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இதெல்லாம் பண்ணலாம்னா அது தவறாகும் சார்.
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
செல்வி,
ஹெல்த்து தான் மிதுனத்துக்கு. ஹெல்த்தில் தான் அவங்க மிஸ் மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணுவாங்க.
தொண்டை தண்ணி கத்துற, முதுகு பெயின், ஆயிரத்தி எட்டு பிரச்சனை என் உடம்புலயே.
முப்பத்தஞ்சு வயசை தாண்டிட்டாவே ஃபுல் மாச செக்கப் பண்ணிக்கணுன்றது தான் நான் சொல்கிறது.
நான் அவ்வளோ பிரச்சனையிலையும் எவ்வளவோ நான் முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கிற முடியும். எவ்வளோ தான் ப்ரோ முடியும்.
பொண்ணுகிட்ட லவ் சொன்னாலும் சரி, வீட்டில் லவ் சொன்னாலும் சரி, எங்க இருந்தாலும் பாசிட்டிவ் சிக்னல் கிடைச்சிரும்.
மீனம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
அதே மாதிரி செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்றவங்களுக்கு நடக்கும். அவங்களுக்கே வந்துட்டு நான் ஏன் இருக்கிறேங்கிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஒரு மென்டாலிட்டி இருந்திருக்கும்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
சார்
சார் ரெண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றவங்களுக்கு நிச்சயமா நடக்கும் சார்.
பொண்டாட்டிகளுக்கா? டேய், ஒண்ணுக்கே வழி இல்லாம இருக்கு, பொண்டாட்டிகளுக்குன்ற.
லேட் மேரேஜா இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா கல்யாணம் ஆயிடும் சார். கார் அசட் லோன் போட்டு வாங்கி அந்த லோனை கஷ்டத்தோட கட்டலாம் சார்.
எரிச்சலாயிருவேன், அடிச்சிருவேன்.
டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது, நீங்க
அமைதியா இரு, சொல்றதை கேளு.
ஏழரை சனி சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் கம்மி தான் சார். நெகட்டிவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் சார்.
ஐயோ, என்ன விட்டு போயிட்டேடா.
செத்துட்டானா?
உட்காந்துருப்பா, எனக்கு மனசு சங்கடமா இருக்கு.
கேட்க அந்த பாசிட்டிவா ஏதாவது ஒன்னு ரெண்டு சொல்லாம.
அதான் இல்லங்கற நான். நீ எதுக்கு அதெல்லாம் கனவுல எதுக்கு பதிலுக்கு சொல்லணுங்கிற.
இன்னொன்னு, இந்த அரியர்ஸ்லாம் வச்சிருக்கிற பசங்க இந்த வருஷம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
நேரத்தை வந்து சரியா கடைபிடிக்கணும். உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது.
மோந்து பக்கத்தை சாப்பிடு.
ஐயோ,
எப்படி இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிகத்திற்கு?
இந்த வருஷம் அவங்களுக்கு என்னன்னா பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணாம ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் இல்லாம சுத்தி இருக்க எல்லாருக்கும் பிரச்சனைகள் ஏற்படும்.
திடீர் வாய்ப்புகள், பேர் புகழ்கள், வருமானங்கள்.
அது எப்படி சொல்ற?
நீ அறிவாளிட.
இது ரைட் ரைட்.
ஆமா.
அவங்களுக்கு இந்த வருஷம் பாசிட்டிவ் சைன் உண்டு. மெயினாக விருச்சிக ராசியில பிறந்த பெண்களுக்கு இந்த வருஷம் டெஃபினட்டா மேரேஜ் உண்டு.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு போய் கணக்கா.
எக்கனாமிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குண்ணே. பர்சனல் லைஃப் பாதிக்கும், பொருளாதாரம் புகழ் உண்டாகும்.
வணக்கத்தை பார்த்தா கண்ணு கட்டுது.
வாழ்க்கை உங்களுக்கு ஆஹா ஓஹோ ஊஹூன்னு இருக்கும்னு சொன்னாங்க சார். அப்போ இப்போ ஊஹூன்னு இருக்கு சார்.
பத்திக்குமா சரி உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
இதெல்லாம் கேக்குறதுக்கு நல்லா இருக்கு.
உங்களுக்கு பிக் பாஸ்ல எல்லாம் சான்ஸ் கிடைச்சதுல?
ஆ ஆமா சார். ஓஹோன் தான் இருக்குன்ற நான் நான் என்ன இல்ல நான் சொல்றேன்.
நீ ஏன் ரொம்ப ஓவரா பண்ற? உள்ள வந்து அவன் சொல்றதெல்லாம் கேளு, இல்லைன்னா இன்னொரு கிட்னி எடுத்துருவேன்.
சொல்ற சொல்ற தோரணை வேற மாதிரி இருந்தது.
ஓன்னு இருக்கு அப்படி
சார். இல்ல சார்,
இந்த நக்கல் தானே வேணான்றது.
நான் எங்க உங்களை நக்கல் பண்ணேன்?
சுபகாரியத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது. நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணிக்கணும் அப்படின்னா அறுபதாவது கல்யாணம் தான் பண்ண முடியும்.
எது என்னையா பயமுறுத்துற? பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல, ஒரு பரிகாரம் இருக்கு.
சிம்மம்.
ஹேர் ஃபால் அதிகமா இருக்கும் இந்த ஆண்டு. ஸ்கின் டிசீஸ் வரும்.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
சினிமா, அரசியல் இதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய பெயர் புகழ் உண்டு.
உருட்டு உருட்டு காசா படமா உருட்டி தள்ளுவா பாட்டுக்கு.
சிம்மத்துக்கு வந்து இப்ப நம்ம சனி பயிற்சி ஆன உடனே அஷ்டம சனி வரப்போகுது.
உங்களுக்கு எல்லாம் எப்படி மனசு வருது? எல்லாம் சர்வீஸ் சர்வீஸா?
வேலையில பாதிப்பு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸ் கூட ப்ராப்ளம்,
பாதிப்பு, பிரச்சனை, ஃப்ரெண்ட்ஸோட ப்ராப்ளம்.
இதெல்லாம் எங்க எழுதி எங்க போடுவீங்க? இதெல்லாம்
நியூஸ் கணக்கு, நியூஸ் சேனல் கணக்கு.
ஜோதிட துறையிலர்களும் மிகப்பெரிய அளவில் பெயர் புகழ் வாங்குவாங்க.
நீங்க என்ன
சிம்மத்தில் இருந்தது. நானும் சிம்ம ராசி தான்.
ஒரு ஸ்மால் அளவுக்கு கூட கூச்சமே இல்லை உனக்குலாம்.
கெட்ட சேர்க்கையால ஏமாற்றம்,
கெட்ட சேர்க்கையால ஏமாற்றம், இழப்பு. நீயே குழி தோண்டி படுத்துக்க.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
ஏதாவது ஒரு விஷயத்துக்காக காத்திருந்தாங்கன்னா ஏமாற்றம், கெட்ட பழக்கம்.
ஏமாற்றம்.
ஒரு மனிதர் கெட்ட பழக்கமே அஷ்டம சனியில தான் கத்துப்பாங்க.
கெட்ட பழக்கம் வரும்.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டியா? திருந்த மாட்டியா?
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவ லவ் வந்து சக்சஸ் ஆயிடும். லவ் லவ் வெயிட் பண்ணிட்டு
ரொம்ப குஷியோ. லவ் ஓகே ஆயிடுச்சுல? உனக்கு ஓகே ஆயிடுச்சு.
லவ் பண்றது மட்டும் இப்ப கூடாது. யார் யார் போலீஸ் ஸ்டேஷன் போலியோ, யார் யார் வம்பு தும்புல இல்லையோ, அடிதடி வாங்கலையோ, அவங்க எல்லாம் லவ் பண்ணலாம்.
எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க? எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
கன்னி, கன்னிக்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
லவ் பண்றவங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழாம் இடத்துல இருக்க சனி.
ஆனா ஓப்பனிங் நல்லா இருந்துச்சே, பாலாஜி டோன் வரலையே நினைச்சேன்.
அசட் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு வாங்கலாம். வெளிநாடு வாய்ப்பு. திருமணமாகாதவர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் திருமணம்.
ஐயோ ஐயோ, நான் தானா நான் தானா நான் தானா? அரே பார்த்தது நீ தானா நீ தானா?
சம்பாதிக்கிற ராசி அப்படின்னா கன்னி ராசி.
ஒரு பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா? என்ன சம்பாத்தியம்!
குழந்தை இல்லாதவர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை கிடைக்கும். கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ரீயூனியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நான் வந்தளவு சரியில்லை, வாச்சளவு சரியில்லை.
தனுசுக்கு எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு?
சொந்த தொழில் செய்யலாம், பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான பொற்காலம்.
உங்க அம்மா சத்தியமா?
அம்மா சத்தியமா?
பாலாஜி தானே அது? பாலாஜி.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
Seventies, eighties, nineties, two K எல்லாருக்கும் இந்த வருஷம் மேரேஜ் கன்ஃபார்ம்.
ஓகே. ஐயோ நான் தாலி கொண்டு வரல, நான் என்ன பண்ணுவேன்?
I have a wedding ring.
திருமணம் ஆனவர்கள், டிவோர்ஸ் ஆனவங்க மறு திருமணம் வரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நினைச்ச மாதிரி வரணும் வரும்.
தைரியமா சொல்றேன் என் தங்கம்.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
ஐயோ எப்படி வளர்த்திருக்காங்க.
தொழில ஏற்றம், பினான்சியலா ரொம்ப ரொம்ப சூப்பராக எல்லாமே தனுசு ராசிக்கு உலக புகழ் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு.
இந்த பன்னெண்டு ராசிகள்ல முழு பலனை பெறக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி தான் இந்த வருஷத்துல.
ஓ அப்படியா?
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மாலா, நம்ம போலாம் வாடி.
நல்ல வேலை, வீடு, மண், மனை, வாகன அமைப்பு, நல்ல குடும்பம், நல்ல குழந்தை.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா அப்படி.